இல்ல, இதுல அனைத்து கட்சிகளும் வந்து இதுல தனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆஹ் வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் வெவ்வேறு மாநிலங்களில் வாக்குரிமை பெறுவதில் ஏற்படுற சிக்கல் தொடங்கி பல்வேறு சிக்கல்கள் இதில் உள்ளடங்கி இருக்கிறது. ஆஹ் தேர்தல் காலகட்டத்தில் ஆஹ் பிரதமர் மோடி உள்ளிட்டவர்கள் எவ்வளவு மோசமான பேச்சுக்களை பேசினார்கள், தேர்தல் ஆணையம் எப்படி மௌனமாக இருந்தது என்பதையெல்லாம் தேர்தல் காலத்தில் நாம் எப்படி பேசினோமோ தேர்தல் அல்லாத காலத்திலும் அதை தொடர்ந்து வலியுறுத்தி பேசினால் மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான வேலையை நாம் செய்ய முடியும். இதுல மனந்தளராமல் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது அப்படின்றது, ராகுல் காந்தி இன்றைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அதே வீரியத்தோடு அனைத்து மாநிலத்திலும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மாநில அளவிலும் தன்னுடைய மாவட்ட அளவிலும் இது குறித்தான போராட்டங்களை அவர்கள் தீவிரப்படுத்த வேண்டும். அந்த தீவிரப்படுத்துகின்ற வேலைக்கு அவர்களுக்கு எது தடையாக இருக்கிறது என்று தெரியவில்லை. பல்வேறு வேலைகள் வந்து இத இதன் காரணமாகவே பல்வேறு இடங்கள்ல அமைப்பு பலம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த அமைப்பை பலப்படுத்துவதற்கான காரணியாக இதை பயன்படுத்தி கொண்டு அந்த வேலைகளை செய்ய வேண்டும். அதே போலதான் பல்வேறு மாநில கட்சிகளும் இந்த போராட்டத்தை கிராம அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி அடிப்படை பிரச்சாரம் தான் இதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழிமுறை. இந்த பிரச்சாரங்களின் மூலமாக மக்கள் மத்தியில் இது குறித்தான ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை பெருந்திரள் ஆர்ப்பாட்டமாக ஒருங்கிணைக்கின்ற வேலைகளை கட்சிகளை சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும்.